குருவே சரணம், குருவே துணை. என்னுடைய பெயர் சாமுண்டீஸ்வரி. நான் ஒரு ஓய்வு பெற்ற தமிழாசிரியை. நான் காஞ்சிபுரத்துலேருந்து பேசுகிறேன். யூடியூப்பில் நடிகர் ராஜேஷ் ஐயாவுடைய வீடியோ மூலமாக அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். 15 நாட்களில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. வீட்டில் வந்து சொன்னேன், யாரும் நம்பலை. அது எப்படி முடியும் 15 நாளில் என்று சொன்னார்கள். சரி அப்படின்னு சொல்லிட்டு வகுப்புக்குள்ளே நுழைந்தேன். வியப்பை பாருங்கள், 15 நாளில் மற்றவர்களுக்கு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு அவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க. இன்னும் 15 நாட்கள் எக்ஸ்ட்ராவும் வகுப்புகள் போயிட்டு இருக்கு, இன்னும் முடியல. அவங்க சொன்ன மாதிரியே சரியாக முடிச்சு காட்டிட்டாங்க. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொன்னபடியே ஐயா அவர்கள் நடத்தி முடிச்சிருக்காங்க. 17 வருட காலமாக இரவு பகல் பாராமல் தன்னுடைய கடின உழைப்பால் இந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தை கண்டுபிடிச்சிருக்கார், ஆய்வு நடத்தியிருக்கார். என்ன அருமையாக பாருங்க. ஒரு கட்டத்துக்குள்ளே, அதாவது அந்த 12 ராசிக்குள்ள, ராசி கட்டத்துக்குள்ள மனித உடல் உறுப்புகளையும் உறவு முறைகளையும் ஜாதகருடைய நிலைகளையும் அடக்கியிருக்கார். அதில் 2 நம்பர், 2 பாவகங்களை இணைச்சி நாம் பலன் சொல்லும்போது அக்யூரேட்டாக அருமையாக இருக்குங்க. மற்றவர்கள் அதை சரி என்று ஒப்புக்கொள்கிறார்கள். இதுதாங்க ஆச்சரியம். அவருடைய எண்ணப்படி வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வரணும்னு ஆண்டவனை நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அடுத்தது கர்மா வகுப்பு. கர்மா வகுப்பு மூலமாக நமக்கு நடக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் எல்லாமே நம்முடைய கர்மா அப்படின்றத உணர வச்சாங்க. அதனால் நிறைய மாறுதல் என்கிட்ட ஏற்பட்டிருக்கு. என்னுடைய கோபத்தை முழுமையாக குறைச்சிக்கணும்னு நினைக்கிறேங்க. அடுத்தது பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிற பழக்கம் ஏற்கனவே எனக்கு உண்டு. எழுந்திருந்து 48 நாட்கள் ஒரு மண்டலம் பூஜை பண்ணியிருக்கேன். நான் நினச்ச காரியம் நடந்தும் இருக்குது. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அதை விட்டுட்டேன். ஆனால் ஐயா அவர்களால், இந்த வகுப்பால் நான் தினமும் அந்த 4 மணிக்கு எழுந்து பூஜை பண்ணுற நிலையை அவர் கொண்டாந்துருக்கார். அதனால் ஐயா அவர்களுக்கு நன்றி.
மேலும் குருமார்கள் அனைவரும் அருமையாக தெள்ள தெளிவாக எங்களுக்கு புரியும் வண்ணம் தன்னுடைய கோபத்தெல்லாம் வெளிக்காட்டாமல், ஏன்னா நாங்கள் கேட்குற கேள்வி அப்படி, ஏற்கனவே சொன்னதையே திருப்பி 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 சொன்னாலும் அதை மறந்து நாங்கள் கவனிக்காமல் திரும்ப அதை கேள்வியாக கேட்கும்போது அதுக்காக கோபப்படாமல் பொறுமையாக சிரித்த முகத்தோடு எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு எல்கேஜி குழந்தைய கையை பிடிச்சி இட்டும் போகிற மாதிரி அவங்க நடந்திருக்காங்க. அதனால் குருமார்கள் அனைவருக்கும் நன்றி. என்னுடைய கோச் தாமரை மேமுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அவங்களும் தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி நான் கேள்வி கேட்டப்பெல்லாம் எனக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கும் நன்றி. மொத்தத்தில் ALP team அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.